நம்ம இன்றைக்கி ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்பு பார்க்க போகிறோம். நம்ம டாய்லெட்டில் எவ்வளோ கரையாக இருந்தாலும் சரி, ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் போக்கக்கூடிய டிப்பு உங்களுக்கு இருக்குது. ரொம்ப சிம்பிளான பொருள் தான், எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். தைரியமாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ஓகே, எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. செஞ்சு பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. Welcome back. Tip number ஒன்று, நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வந்து சமயத்தில் வந்து நிறையா வாங்கி வச்சுருவோம். அஞ்சு லிட்டர் can வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து உடனே நம்ம யூஸ் பண்ண முடியாதுல்ல. சின்ன ஃபேமிலியாக இருந்தால் இது நம்மளுக்கு அதிகம் தானே. அதனால நம்ம வந்து அதில் என்ன செய்யலாம், நீங்கள் வந்து பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு பேலன்ஸ் எடுத்து வைக்கிறத வந்து என்ன செய்யலாம், ஒரு அஞ்சு ஆறு மிளகை உள்ளுக்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு லிட்டராக இருந்தால் நீங்கள் ரெண்டு மிளகு போட்டாலே போதும். இது அஞ்சு லிட்டர்னால நான் ஒரு அஞ்சாறு மிளகு போடுறேன். போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு புது எண்ணெய் எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இப்போ நம்ம வாங்க டாய்லெட்டு க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாமா. ரொம்ப ஈஸியாக விடாப்படியான கரைகள், உப்பு கரைகள் எல்லாமே அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு போயிடும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அரை ஒரு இரநூறு மில்லி தண்ணி ஊற்றுங்க. இரநூறுலேருந்து முந்நூறு மில்லி தண்ணி இதுக்கு போதும் தாராளம். ஒரு டாய்லெட்டு ஃபுல்லாக எல்லா கல்லும், அதாவது டாய்லெட்டில் ஒட்டியிருக்க டைல்ஸு, மதில் டைல்ஸ் ஃபுல்லாக தேய்ச்சி, தரையை தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த இது உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. ரொம்ப பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா போடுங்க. நான் இது வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போடுறேன். ஆப்பச்சோடா போடுறேன். ஆப்பச்சோடா நல்லா அரை கிலோ தக்கன வாங்கி வச்சுக்கிறேங்க. நம்மளுக்கு கிளீனிங்க்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் தான் போடுறேன். அதோட இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பேக்கெட் ஷாம்பு, அதில் வந்து ஒரு முக்கால் பேக்கெட் ஷாம்பு போடுங்க. உங்களுக்கு ரொம்ப விடாப்பிடியான கரை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு பேக்கெட் ஷாம்பு போடுங்க. இது அளவுண்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் வந்து ஒரு அரை ஸ்பூனு அளவுக்கு நம்மளுக்கு வரும் வேணும். அந்த பேக்கெட்டில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஊற்றிக்கிறணும். இதை நல்லா அது தண்ணிக்குள்ளேயே விட்டு அந்த ஷாம்புவை ஃபுல்லாக எல்லாத்தையுமே இது பண்ணி விட்ருங்க. நல்லா இந்த மாதிரி செஞ்சு அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு ஷாம்பு வரும். அவ்வளோதான். அப்புறம் இதை அதை வந்து அந்த பேக்கெட்டை தூக்கி போட்டுடலாம். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நான் வந்து முக்கால் பேக்கெட் போட்டிருக்கேன், நீங்கள் ஒரு பேக்கெட் போட்டுக்கிறேங்க. ஓகேயா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ர ஒரு ப்ரெஸ் ஒன்று காட்டுவேன், அதை வச்சு நீங்கள் வச்சு வச்சு தேய்க்கவும் செய்யலாம். ஓட் தொட்டு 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 நம்ம தேய்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் ரொம்ப உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு பாட்டிலில் வந்து மூடி மூடியில் ஓட்டை போட்டுக்கிட்டு நீங்கள் வச்சுக்கிறீங்க. எப்போவுமே நம்ம கிளீனிங்க்கு வச்சுருப்போம்ல, அதில் நீங்கள் அந்த பாட்டிலில் ஊற்றிக்கிறீங்க. ஓகே, இந்த ஒரு தண்ணி நம்மளுக்கு டாய்லெட்டில் விடாப்படியான உப்பு கரையை போக்கும். நம்ம டாய்லெட் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்மளோட பாத்ரூம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க. ஓகே, இது ரொம்ப ஈஸி தான். நம்மளுக்கு உப்பு, பேக்கிங் ப பேக்கிங் சோடா, ஷாம்பு எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது தான். நீங்கள் வந்து இந்த ஷாம்பு தான் இல்லை, எந்த ஷாம்பும் போட்டுக்க. இந்த மட்டை புருசு இருந்துச்சுன்னா வாங்கி வச்சுக்கிறேன். இது வந்து தேங்காய் நாரில் செஞ்ச மட்டை புருசு. இந்த ஊரில் இது வந்து வெறும் ஒன்றரை வெள்ளி தான். இதோட பெருசு ஒன்று இருக்கும், இது இந்த இந்த சைஸ் ஒன்று இருக்கும். நான் இருக்க பெருசு வாங்க மாட்டேன், ஏன்னா அது கைக்கு அடக்கமாக இருக்காது. அதனால் எனக்கு சின்னது தான் எனக்கு யூஸாக இருக்கும். இது இந்த கல்லெலாம் வந்து என் வீட்டுக்காரவங்க தான் முதல்ல உள்ள கல்லாம் தேய்ப்பாங்க. நான் சும்மா அந்த நின்றுக்கிட்டு தேய்க்கிறத மட்டும் தேய்ச்சி விடுவேன் சமயத்தில்.
எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பார்த்தீங்களா? நான் வந்து ஒரு ரெண்டு மாதமாகவே இதை தேய்க்காமே விட்டுட்டேன். நம்ம வெளியில் அப்படி இப்படி போயிட்டோம், உடம்புக்கு வர முடியலை. அதனால் சும்மா தரையை மட்டும் கழுவிட்டு நம்மளுடைய டாய்லெட்டு சிங் அதை மட்டும் கழுவி விட்டுருவேன். வார வாரம் கழுவி விடுவேன். இந்த முதல்ல கழுவவே இல்லை. எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு பாருங்கள். அதை தான் நான் இந்த லிக்விட் நான் செய்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ ஈஸியாக நான் வந்து தேய்க்கிறேன்னு நீங்களே பாருங்கள். அந்த பாட்டிலேருந்து நீங்கள் ஊற்றி விடலாம், இல்லைண்டா அதே டப்பாவில் வச்சுக்கிட்டு அந்த மட்டை புருஷை வச்சு நீங்கள் தேய்க்கலாம். அந்த மட்டை புருஷு இல்லை அப்படின்டா நீங்கள் வந்து வேறு ஏதாவது கொஞ்சம் ரஃப்பான ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ங்க. நான் ஸ்டீல் ப்ரெஷ்ஷு வேண்டாம், தவிர்த்துக்கலாம். ஸ்டீல் ப்ரெஷ்ஷு தேய்ச்சி பாருங்கள், உங்கள் கல் தே லேசாக கோடு மாதிரி விழுந்துடும். அதனால் கவனமாக இருந்துக்கிறங்க. இந்த மாதிரி தேய்க்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி லேசாக தேய்ச்சாலே உங்களுக்கு அந்த விடாப்பிடியான அந்த அழுக்குகள் ஃபுல்லாகவே போயிடும். உங்களோட தண்ணி வந்து உப்பு தண்ணி, கிணத்து தண்ணி. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கிணத்து தண்ணி தான் எல்லார் வீட்லேயுமே போர் தண்ணி, கிணத்து தண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, எல்லாத்துலேயும் ஃபில்டர் மாட்டியிருக்க மாட்டோம். ஃபில்டர் மாட்டியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் தவிர்த்துக்கிறலாம். அதுவே நீங்கள் ஃபில்டர் டாங்கிக்கிட்டாலே ஃபில்டர் மாற்றிருந்தீங்கன்னா நீங்கள் தவிர்த்துக்கிறலாம். ஆனால் அதுவே இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி வாரத்துக்கு வாரம் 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 நீங்கள் வந்து கழுவி விட்டுறணும். நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து, நான் எப்போதுமே சொல்கிறது, யூஸ் பண்ணுறதை பொறுத்து நீங்கள் கழுவிக்கிறணும். ஒருத்த ஒருத்த தான் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வாரம் வாரம் தேய்ச்சிருங்க. இந்த உப்பு தண்ணி வந்து நம்ம தேய்ச்சி அடிக்கடி கழுவணும் அப்படின்னா அந்த உப்பு உப்போட இது வந்து நம்மளுக்கு இருக்காது, அந்தளவுக்கு இருக்காது. ஒரு எழுபது பர்சன்ட் நம்ம தவிர்த்துக்கிறலாம். இதை பாருங்கள், இது வந்து கீழே மேலே தேய்ச்சிட்டு வரதுக்குலாம் கீழே நல்லா ஊறிட்டாங்க. ஊறினதோட ரொம்ப ஈஸியாக அந்த அழுக்கு வெளியாகிறாங்க பாருங்கள். நல்லாவே வெளியாகிறாங்க. இந்த இந்த லைட்டு வெளிச்சமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது நம்மளுக்கு டாய்லெட்டில். அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியலை. இந்த மாதிரி கைக்கு அடக்கமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி லேசாக தேய்ச்சினாலே உங்களுடைய அழுக்கு நல்லா சூப்பராகவே வந்துடும். இது செக் பண்ணி பாருங்கள், ஆன்லைனில் பாருங்கள். இந்த இந்த ப்ரஷ்ஷு இருந்துச்சுன்னா வாங்கிக்கிறனால கடைகளில் பாருங்கள், இருந்தால் உங்களுக்கு இதை வாங்கிக்கிறங்க. இந்த மதிலுக்கு தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நாங்களாம் ஆரம்ப காலத்தில் கீ கீழே தரைக்கு இதை வச்சு தான் தேய்ப்போம். இப்போ பார்த்தா நம்ம வந்து நின்றுக்கிட்டு தேய்க்கிற இது வாங்கி வச்சுருக்குறோம். அப்போ நம்மளுக்கு விவரம் கம்மினால நம்ம வந்து இந்த மாதிரி தான் இந்த மதில் தரை எல்லாத்தையும் இந்த இந்த மட்டை புருஷை வச்சு தான் நாங்கள் தேய்ப்போம். இது தேங்காய் நாரில் செஞ்சது தான். அது எப்படி செய்கிறதுன்னு தெரியல. உங்களால் முடிஞ்சு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு கிடைக்கல அப்படின்டா தேங்காய் நார் தான் நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கத்தானே செய்யும். அதனால் செஞ்சு வச்சுக்கிறலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்களா, ரொம்ப ஈஸியாக நம்ம கழுவிட்டோம். எவ்வளோ பளபளன்னு போயிட்டாங்க, எவ்வளோ அழுக்காக இருந்துச்சு, எப்படி பளபளன்னு போயிடுச்சு நீங்களே பாருங்கள். நான் வந்து ஸ்டேண்டில் தான் வச்சுருந்தேன். இருந்தாலும் தண்ணி ஊற்றும் போது கையில் எடுத்துகிட்டு அதனால் வீடியோ லேசாக உங்களுக்கு கொஞ்சம் ஆடும். ஏன்னா ஒருத்தலே கழுவி ஒருத்தலே வீடியோ எடுக்கிறோம், ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை. அதனால் நம்ம வந்து இப்படி தான் செய்வோம். இது பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது. இது வந்து பாருங்கள் பளபளன்னு போயிடுச்சு. இதுதான் உங்களுக்கு வித்தியாசம். வித்தியாசத்துக்காண்டி உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான். எப்படி அழுக்காக உள்ளதை எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் நீங்களே பாருங்கள். இந்த மட்டை புருசு கிடச்சா வாங்கி வச்சுக்கிறேங்க. அதே மாதிரி இந்த லிக்விட்டையும் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த பதிவுக்கு போகலாம். கைலி வாங்குவோம், ஆம்பளைகளுக்கு பையன்களுக்கு கைலி வாங்கிட்டு வருவோம். அந்த ஸ்டிக்கர் இப்போ வர வர அளவுக்கு மீறி ஸ்டிக்கராக ஒட்டிக்கிட்டு இருக்குது. எந்த ஸ்டிக்கர் பழைய ஸ்டிக்கர், எந்த ஸ்டிக்கர் புது ஸ்டிக்கர்னு தெரியாது. ஏன்னா பழைய ஸ்டிக்கர் அதிலே ஒட்டிக்கிறோம், எடுத்தோம்னா அதில் டக்குன்னு வராது. புது ஸ்டிக்கராக இருந்தால் நம்மளுக்கு டக்குன்னு வந்துடும். நம்ம எடுக்கிற மாடல் பழசாக இருந்துச்சு, அவங்க ரொம்ப நாளாக விற்காமல் இருந்த மாடல் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து பழைய ஸ்டிக்கராக தான் இருக்கும். அது எடுக்கிற சிரமம். இந்த இந்த ரிஸ்க் என்னத்துக்குன்னு சொல்லிட்டு அயன் பாக்ஸில் லேசாக சூடு பண்ணிட்டு அடை நீங்கள் சுவிட்சே கூட அடைச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அது டக்குன்னு இப்படி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே எதுலேயுமே உங்களுக்கு ஒட்டாது. அப்படியே கலகலகலான்னு வாட்டுக்கு வந்துடுவாங்க.
நம்மளுக்கு அந்த டென்ஷனே இல்லை. கொஞ்சம் நேரம் ஒரு அரை நிமிஷம் நீங்கள் அப்படியே சூடு சூடு வச்சு எடுத்துட வேண்டியது அயன் பாக்ஸை. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே உங்களுக்கு நல்லாவே பயமே இல்லாமல் நீங்கள் எடுத்துடலாம். இல்லைன்னா நம்மளுக்கு அதில் அப்படியே ஒட்டிக்கிறோம்ல, அதில் அதனால நம்மளுக்கு அது ரொம்ப அதை எடுக்கிறது வேறு சிரமமாக இருக்கும். ரெண்டாவது தப்புவோம், அப்புறம் கையில் வச்சு அப்படியே எடுக்கணும், அதெல்லாம் வேலையத்த வேலை. அந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துட வேண்டியதாக முடிஞ்சிருச்சு. ஆ பார்த்தீங்களா, அது வாட்டுக்கு வந்துருச்சு. ஆ நான் ஒத்த கையை வச்சுக்கிட்டு வீடியோ எடுக்கிறனால எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. கிளீனிங் வீடியோவும் அதே மாதிரி தான். டாய்லெட் கழுவும் போது நான் வந்து ஒத்த கையை வச்சுக்கிட்டே எடுத்தேன். அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு எனக்கு காட்டுறதுக்கு. ஸ்டெயினில் வச்சோம்னா தண்ணின்னு பட்டுச்சுன்னா சிரமம்னால டாய்லெட்டு கழுவும் போது நான் வந்து அப்படியே கையில் வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்தேன். ஓகேயா, இப்போ பாருங்கள், இது பாருங்கள் நல்லா க்ளீனாகவே ஆயிடுச்சு. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம புழிஞ்சு போட்டுற வேண்டியதான். ஓகே, இப்போ வாங்க நாலாவது டிப்புல போகலாமா? நம்ம பாதாம் பருப்பு வந்து கத்தியில் வந்து நல்லா சாப் பண்ணி செதுக்கி நம்ம போடுவோம். ஏதாவது ஜூஸு, ஏதாவது எதுக்காவது மில்க்கு, எதுக்காவது ஒரு பலகாரம், ஒரு பூடிங் எதுக்காவது போடுவோம். இது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஸ்டெப்பு தான், செஞ்சு பாருங்கள். இடிகள் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இடிகளை வச்சு லேசாக ரொம்ப வேகமாக வந்து நச்சா தூளாக போயிடும். லைட்டாக நைக்கணும். அந்த மாதிரி நைச்சி ந நச்சி என்றாலே இடிச்சு என்றாலே சாரி இடிச்சு என்றாலே உங்களுக்கு நல்லா ஒரு இது வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். நம்ம கத்தியில் எப்படி வெட்டுறோம் அந்த மாதிரியே வந்துடும். அப்புறம் நீங்கள் பூடிங்க இது இதுக்கும் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நைஸாக வேண்டாம், இன்னும் ரெண்டு இடி இடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா நைஸான ஒரு இது கிடச்சிரும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. நம்ம வந்து கட்டிங் பண்ணோம்னா சமயத்தில் கையில் நம்மளுக்கு வெட்டிடும், சமயத்தில் நம்மளுக்கு ரொம்ப லேட்டாகும், கை லேசாக இது பண்ணிடும். அதனால் இந்த டிப்பு ரொம்ப ஒரு பயனுள்ளது, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி போட்ட டிப்பு உங்களுக்கு என்ன உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு, ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையாவே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பதில் சந்திக்கலாமா? Bye, see you.